அடியே ராக்காயி, காலங்காத்தால எங்கடி போற?
எங்க போற மாதிரி தெரியுதா? கழனிக்கு தான்.
ஏ ராக்காயி, போட்டு பாத்துருவோமா?
என்னத்த?
சண்டையத்தான்.
என்னடி இவ சும்மா போயிட்டு சண்டை இழுக்கிறா? தாய போல பிள்ளை, நூலை போல சேலை.
தாயை தண்ணி கடையில பார்த்தா பிள்ளை வீட்டுல போய் பார்க்கணும்.
தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டம், சுடுகாடு மட்டம்.
ஐந்துல வளையாது, ஐம்பதுலயா வளையும்?
வழியில போற நாய மடியில விட்ட கதையால இருக்கு.
வலிய கோடாலிய கால்ல போட்டுட்டு குத்துது கொடையுதுன்னு சொன்ன கதையால இருக்குது.
மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்ட கதையால இருக்கு.
தென்னை மரத்துல தேள் கடிச்சுனா பனை மரத்துல நெறி கட்டின கதையால இருக்குது.
அறுக்க தெரியாத அறையில ஆறு கறி கருவாளாம்.
ஆட தெரியாதவன் இருக்கும் நல்லு சொன்னானா.
குருடனுக்கு குருடனே வழிகாட்டினானா.
ஒரு குருடு தண்ணிக்கு போக ஏழு குருடு தேடி போன கதையால இருக்குது.
பணம் என்றால் புதுமும் வாய பழக்கமாம். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதமா.
எறும்பு ஊற ஊற கல்லும் தேயுமா.
ஆடி காத்தடிச்சா அம்மியும் நகருமா.
நலங்க மூஞ்சி வேலைக்கு போச்சான், வேலை கிடைச்சி கூலி கிடைக்கலையா. நடக்க முடியாதவ சித்தப்பா வீட்டுல பொண்ணு எடுத்த கதையால இருக்கு.
விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராம சித்தப்பாவான்.
அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையால இருக்கு.
கைலானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
அடிக்கிறது பாரதமா, இடிக்கிறது பெருமாள் கோயிலாம், இடிக்கிறது பெருமாள் கோயிலாம்.
கையில உத்ராஜ கொட்டை, பக்கத்துல கல்யாண கொட்டை.
நெட்டேனாலும் குட்டை நமக்கு கூடாது.
யார பார்த்து நீ குட்டான்னு சொன்னா ஊமா ஊருக்கு எடுக்குமா, பெருசாலி பேருக்கு எடுக்குமா?
யாரை பத்தி பேசுறதுன்னு சொன்னா வாய் கொடுத்தாப்புல வாழைக்காய் கொண்டு போய் தெருவுலையாம்.
எங்க ஆத்தா வாயிருந்தா வாழ சொன்னா, இல்லாட்டி வந்துட சொன்னா.
ஆளில் அழகு, வேலையில இளவு.
மக வாழ்ற வாழ்க்கைக்கு மாசத்துக்கு ஏழு கட்டு விளக்கு மாறான்.
வெளியில வெள்ளித்தட்டு, உள்ள செங்கக்கட்டு.
ஒய்யார கொண்டையில இருக்க அந்த அலம்பூவு, அதுல இருக்கான் ஈரமும் பேணும்.
முள்ள முள்ளாலதான் எடுக்கணும்.
ஆடுற மாட்டை ஆடிதான் கறக்கணும், பாடுற மாட்டை பாடிதான் கறக்கணும்.
ஊர்ல கல்யாணமா மார்பிள்ள சந்தானமா.
இருக்க இடம் கொடுத்தா கிடைக்க ரெண்டு ஆடி கேட்ட கதையால இருக்குது.
ஓசியில கொடுத்த மாட்டை பல்ல புடிச்சு பதம் பார்த்த கதையால இருக்கு.
ஓசியில பொண்ணு கொடுத்தா எங்க அப்பனுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணுன்னு கேட்ட கதையால இருக்குது.
பணம் என்றால் பின்னும் வாய பழக்கமா.
பணம் பாதாள வரைக்கும் பாயுமா.
பந்திக்கு முந்து, படைக்கு பிந்து.
ஊர் ஓடும் போடு ஊடா ஓடு, நாடு ஓடும் போடு நாடா ஓடு.
கொளுத்தவனுக்கு கொள்ளு, இறைச்சவனுக்கு எள்ளு.
யானை கொடுத்தா வாழை தண்டா, மனுஷன் கொடுத்தா கீழே தண்டா.
புலிக்கு பிறந்தது பூனையாகுமா?
அப்ப 8 அடி பாஞ்சா பிள்ளை 16 அடி பாயுமா?
தூக்கும் காலம் தொலைவது இப்படியே அமையுமா?
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரமாம்.
குந்தி தின்றால் குன்றும் அறியுமா?
இருந்து தின்றால் ஈமையும் மலையும் போகுமா?
விலங்க மூஞ்சி வேலைக்கு போச்சா வேலை கட்சி கூலி எதுக்கு?
அடியே, நீ ரொம்ப பேசுறது. யாரை பார்த்துட்டு நீ விலங்கா மூஞ்சின்னு சொன்ன? இதுக்கு சொல்லுடி. இப்ப கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிட்டு இருந்துச்சான்.
பேராசை பெரிய நஷ்டமா.
அளவுக்கு மிஞ்சனா அமிர்தமும் நஞ்சாம்.
பிள்ளை பிறகறதுக்கு முன்னாடி பேர் வச்ச கதையால இருக்கே.
மாடு வாங்கறதுக்கு முன்னாடி எங்க ஆத்தா வீட்டுக்கு நெய் கொண்டு போறேன்னு சொன்ன கதையால இருக்குது.
ஊருக்கு ஒரு நியாயம்னா உனக்கு ஒரு நியாயமா இருக்கே.
மாமியார் உடைச்சா மண்சட்டியாம், மருமகள் உடைச்சா பொன்சட்டியாம்.
மகளை முட்ட முடியாம செவுத்த முட்டின கதையால இருக்கே.
ஆமை சுடுறது மல்லாக்கா, அதை கேட்க போனா பொல்லாப்பு. நன்றி.